வணக்கம் நண்பர்களே. கதையின் தலைப்பு காட்டின் இரவு. இன்றைய கதை இருள் நிறைந்த காட்டில் ஆரம்பமாகிறது. காதல், அச்சம், மர்மம் கலந்த ஒரு இரவு. ஆனால் இந்த இரவு காதலின் கதையா அல்லது மரணத்தின் கதையா? இரவு நேரம். முழு காடும் இருளில் மூழ்கியது. மேலே வானம் கருமேகங்களால் மூடப்பட்டு நட்சத்திர ஒளியும் மங்கியிருந்தது. அந்த இருளில் ஒரு பறவை பறந்து கொண்டிருந்தது. ஆனால் சிறகுகள் காயமடைந்தாலும் அது ஓயாமல் பறப்பதற்கு காரணம் அந்த காட்டில் ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்ததால். அப்படியே பறந்து கொண்டிருந்த போது இரு திசைகளிலிருந்து ஒளி தெரிந்தது. ஒன்று வானத்திலிருந்து, மற்றொன்று நிலத்திலிருந்து. அந்த நிலத்தில் ஒரு காதல் ஜோடி கூடாரம் போட்டிருந்தனர். இருளை விரட்ட மரக்கிளைகளை எரித்து நெருப்பு வைத்திருந்தனர். அவர்கள் இருவரும் காதல் வார்த்தைகளில் மூழ்கியிருந்தார்கள். ஆனால் லிசாவின் முகத்தில் ஒரு பயம் தெளிவாக தெரிந்தது. அவள் மெதுவாகக் கேட்டாள், ஜிம்மி, வீட்டுக்கு திரும்பிப் போகலாமா? ஜிம்மி சிரித்தான். அன்றாட வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? புதிய அனுபவம்தான் சந்தோஷம், லிசா. ஆனால் அவன் சொற்கள் லிசாவின் மனதில் இருந்த அச்சத்தை மாற்றவில்லை. அவள் கண்கள் தொடர்ந்து வானத்தையே பார்த்துக் கொண்டிருந்தன. அவள் பார்வையை பின்தொடர்ந்து ஜிம்மியும் வானத்தை நோக்கினான். அங்கே ஒரு விசித்திரமான ஒளி. சில நொடிகளில் அது பல பக்கங்களில் பிரிந்து பூமியை நோக்கி விழத் தொடங்கியது. அந்த ஒளி இருவரையும் பதட்டத்தில் ஆழ்த்தியது. திடீரென அந்த ஒளி மறைந்தது. ஆனால் அடுத்த நொடியே மோதல். பெரிய சத்தம். நிலம் நடுங்கியது. ஜிம்மி உடனே எழுந்து, அங்கே போய் பார்ப்போம் என்றான். லிசா பயத்துடன், இல்லை ஜிம்மி, திரும்பி போவோம். ஆனால் ஜிம்மி அவளது குரலை கேட்கவில்லை. அவளின் கையை பிடித்து அந்த திசை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவர்கள் நீண்ட தூரம் நடந்தார்கள். ஆனால் எதுவும் கண்ணில் படவில்லை. லிசா சோர்வுடன், ஜிம்மி, போதுமா? திரும்பிப் போகலாமா என்றாள். அவர்கள் திரும்பும் வழியில் திடீரென ஒரு சிறிய ஒளி தெரிந்தது. அது மெதுவாக அசைந்து நேராக அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. ஜிம்மி அதிர்ச்சியடைந்து, அது ஓநாய், நீ கவலைப்படாதே, அதை நான் திசை மாற்றி இழுத்து வருகிறேன். நீ சாலையை அடைந்து உதவி கொண்டு வா. லீசா கண்ணீருடன், இல்ல ஜிம்மி, உன்னை விட்டு நான் போக மாட்டேன். ஜிம்மி அவளை நிமிர்ந்து பார்த்தான். லிசா, இதுதான் ஒரே வழி. நீ சாலையை அடைந்தவுடன் வாகனத்தை எடுத்து யாரையாவது அழைத்து வா, நான் காத்திருப்பேன். அவனது குரலில் உறுதி இருந்தது. லிசா மனம் உடைந்து தலையசைத்தாள். ஜிம்மி வேகமாக ஓடத் தொடங்கினான். அந்த ஓநாய் அவனைத் துரத்தியது. அதன் காலடி சத்தம் அருகே வந்தது. சில நொடிகள் கழித்து அந்த சத்தம் திடீரென மறைந்தது. ஜிம்மி மூச்சு திணறி மெதுவாக திரும்பி பார்த்தான். ஓநாய் காணவில்லை. அவன் மனதில் குழப்பம்.
எங்கே போனது? லிசா பாதுகாப்பாக இருக்கிறாளா? ஒரு புறம் காதலியின் சிந்தனை, இன்னொரு புறம் ஓநாயின் சிந்தனை. அப்படி ஓடிக்கொண்டிருந்த ஜிம்மிக்கு ஒரு மோதல் ஏற்படுகிறது. ஒரு மரத்தில் மோதியவாறு கீழே விழுந்தான். உடல் இயங்கவில்லை. இதயம் மெதுவாகத் துடித்தது. கண்கள் இருண்டன. மயக்கம். சில நேரம் கழித்து அவன் விழித்தான். எவ்வளவு நேரம் மயக்கத்தில் இருந்தான் தெரியவில்லை. கைக்கடிகாரம் காணவில்லை. கைபேசியும் செயலிழந்தது. ஜிம்மி வலியுடன் மெதுவாக நடந்தான். அவனது மனதில் ஒரே சிந்தனை. லிசா எங்கே இருக்கிறாள்? சிறிது தூரத்தில் ஒரு நீரோட்டம் தெரிந்தது. அவன் அருகே சென்று கைகளை நீரில் மூழ்கவிட்டு குடித்தான். அந்த நீர் அவனது தாகத்தை தணித்தது. உடலில் இருந்த காயங்களையும் சுத்தம் செய்தான். மீண்டும் சாலையை நோக்கி நடந்தான். ஆனால் அங்கே ஒரு பெரிய ஆச்சரியம். அவர்கள் வந்த வாகனம் அங்கே இல்லை. ஜிம்மி மூச்சை இழுத்து மெதுவாகச் சிரித்தான். அவள்தான் எடுத்துச் சென்றிருப்பாள். ஆனால் உடல் சோர்வால் அவன் மரத்தடியில் அமர்ந்தான். தொலைவில் ஒரு வாகனத்தின் ஒளி. அவன் எழுந்து கைகளை அசைத்து உதவி கேட்டான். வாகனம் நின்றது. ஓட்டுநர் அவனைப் பார்த்து, ஐயோ, உங்களுக்கு என்னாச்சு என்று கேட்டார். ஜிம்மி மெதுவாக, மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள், வேறொன்றும் வேண்டாம். அவன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஜிம்மி சற்றே நிம்மதியடைந்தான். ஓட்டுநர் பணமும் தனது எண்ணையும் கொடுத்து, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகும் என்றார். சில மணி நேரத்தில் ஜிம்மியின் கைபேசி மீண்டும் இயங்கத் தொடங்கியது. அவன் உடனே லிசாவை அழைத்தான். ஆனால் அவளது கைபேசி செயலிழந்தது. அவசரமாக அவன் நண்பனை அழைத்து, தயவு செய்து லிசா வீட்டுக்குச் சென்று பாரு, அவள் வந்தாளா என்பதை எனக்குத் தெரிவி என்றான். சில மணி நேரங்கள் கழித்து ஜிம்மி தனது குடும்பத்தினருக்கும் அழைத்தான். நான் மருத்துவமனையில் இருக்கிறேன், உடனே வாருங்கள். அவர்கள் வந்தார்கள். அவர்களின் கண்களில் கவலை. ஜிம்மியை பார்த்ததும் முதல் கேள்வி, என்னாச்சு? ஜிம்மி ஆழ்ந்த மூச்சு விட்டான். காட்டில் நடந்த நிகழ்ச்சிகள் முதல் மருத்துவமனை வரை நடந்ததை கூறினான். ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர்கள் மனதில் ஒரே கேள்வி, லிசா எங்கே? அப்போது ஜிம்மியின் கைபேசி ஒலித்தது. திரையில் நண்பனின் பெயர். ஜிம்மி நடுங்கிய குரலில், சொல், லிசா வீட்டை அடைந்தாளா? சில வினாடிகள் மௌனம். பிறகு வந்த பதில், ஜிம்மி, நேற்றிரவு வீட்டை விட்டு சென்ற லிசா இன்னும் திரும்பவில்லை.
அந்த வார்த்தைகள் ஜிம்மியை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. அவனது குடும்பத்தினரும் உறைந்து போனார்கள். லிசாவின் குடும்பத்தினர் ஜிம்மியின் நண்பனுடன் சேர்ந்து நேராக காவல் நிலையம் சென்றனர். காவலர்கள் கேள்வி கேட்டனர். ஜிம்மியின் நண்பன் அனைத்தையும் தெரிவித்தான். காவலர்கள் மருத்துவமனைக்கே வந்து ஜிம்மியைக் கண்டனர். அவனிடம் மீண்டும் கேள்விகள். ஜிம்மி துக்கத்துடன் உண்மையை மீண்டும் சொன்னான். உறுதிப்படுத்திய காவலர்கள் திரும்பிச் சென்றனர். மறுநாள் காட்டிற்கு போவதற்காக முன்பே ஏற்பாடு செய்கின்றனர். மருத்துவர் ஜிம்மியை வீட்டிற்கு செல்ல அனுமதி கொடுத்தார். ஆனால் அவன் மனம் அமைதியில்லை. லிசா பற்றிய கவலை அவனை இரவு முழுவதும் தூங்கவிடவில்லை. மறுநாள் விடிந்ததும் ஜிம்மி காவல் நிலையம் செல்வதற்கு உறுதி செய்தான். குடும்பத்தினர் முதலில் மறுத்தாலும் அவன் வற்புறுத்தியதால் அழைத்துச் சென்றனர். அங்கு காவல் அதிகாரி, நாங்கள் காட்டிற்குச் செல்கிறோம் என்றார். ஜிம்மி பணிவுடன் கேட்டான், தயவு செய்து என்னையும் அழைத்துச் செல்லுங்கள். அங்கே நடந்த அனைத்தையும் நான் காண்பிக்கிறேன். காவலர்கள் ஆலோசித்து தலை அசைத்தனர். அவர்கள் ஒன்றாக வாகனத்தில் புறப்பட்டனர். சில மணி நேரத்தில் காட்டின் நுழைவாயில் இருள் சூழ்ந்த மரங்கள் அவர்களை வரவேற்றன. காவலர் கேட்டார், ஜிம்மி, முதலில் நீங்கள் கூடாரம் போட்ட இடம் எது? ஜிம்மி அமைதியாகக் காட்டினான். அவர்கள் அங்கு ஆய்வு செய்தனர். பிறகு அன்றிரவு அவர்கள் சென்ற பாதையை நோக்கி நடந்தனர். அப்படி காட்டுக்குள் நுழைந்த அவர்களுக்கு எதிர்பாராத மர்மம் காத்திருக்கிறது. அது என்ன? தெரிந்து கொள்வோம் அடுத்த பகுதியில். இத்துடன் இந்த பகுதி முடிகிறது. இந்த சீசனில் உள்ள எல்லா கதைகளையும் நான் உருவாக்கியுள்ளேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe, like, comment, notification bell மூலமாக ஆதரவு தாருங்கள். பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில், எண்ட் ஸ்கிரீனில் மற்றும் கார்ட்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் X இணையத்தில் என்னை தொடரலாம். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன்.